இந்த யார் அந்த சாருங்கிற மேட்டர் எங்கிருந்து வந்தது? பாதிக்கப்பட்ட அந்த பெண் கொடுத்த புகார்ல இருக்கு. யார் அந்த சார்னு ஒரு நபரே இல்ல, யார் அந்த சார்னே இல்லைன்னு அரசு வழக்கறிஞர் சொல்றாங்க.
இல்ல, யார் அந்த சார்னு இல்லைன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல இல்ல, எப்படி நம்ப முடியும்?
ஆ.
அப்புறம் யார் வந்து அவங்க வீட்டு பெட்ரூம்ல உட்காந்து பிரியாணி சாப்பிட்டா, யாரெல்லாம் துணை மேயர் கூட உட்கார்ந்துருக்கார், ஒரு அமைச்சர் உட்கார்ந்து சாப்பிட்டிருக்கார். தொடர்ந்த நிகழ்ச்சிகள் அந்த நபர் அந்த அமைச்சரை வச்சு நடத்தியிருக்கார்.
ம்.
இதையெல்லாம் பாக்குறப்போ அந்த குறிப்பிட்ட அமைச்சருக்கும் இவருக்கும் அந்த ஞானசேகரனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது தெரியுது. இதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வன்புணர்வு. இந்த மாதிரி அதுவும் ஒரு பொது இடத்துல anna university மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள அறம் வரம்பு மீறி காம்பவுண்ட் வால்ல தாண்டி உள்ள போய் ஒரு பெண்ணை இப்படி பண்றதெல்லாம் இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு மனித நாகரிகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். இவ்வளவு தைரியம் இருந்தா, மெட்ராஸ் பாஷையில ஒண்ணு சொல்லுவாங்க, தெனாவிட்டு. அப்படி ஒரு என்ன தெனாவிட்டு இருந்தா அந்த அப்படி சொல்லியிருப்பாங்க. அந்த பெண்ணுடைய அத்தனை விவரமும் வெளியில வந்திருக்கே. கேட்டா மத்திய அரசு போர்ட்டில இருந்து வந்திருக்கு, மத்திய அரசாங்கத்து சம்பந்தப்பட்டது, எங்களுக்கு இல்ல. எப்படி வந்து அவங்க எதுக்கு மத்திய அரசு எதுக்கு இதை வெளியிட போகுது? மத்திய அரசு இல்லையா? இது வெளியிட்டது நிச்சயமாக நம்ம காவல்துறைக்குள்ள இருக்கிற உள்ளூர்ல இருக்கிற யாராவதா இருக்கணும், இல்ல திமுக சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளா இருக்கணும்.
ம்.
இப்ப நீங்க சொல்றீங்களே அப்பான்னு சொன்னாரு, ஆஹ் அப்பாவா இருந்தா அப்படியெல்லாம் நடந்துக்குவாங்களா?
அப்பா. ஆமா.
தான் வந்து இன்னும் அதை கூட தான் சொல்லிட்டாரு, என்னை எல்லாரும் அப்பான்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
தன்னைத்தானே அகம் எழுந்து இவர் போ இவர் சந்தோஷம் பண்ணுங்கிறதுக்காகவே யாரோ எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுக்கறத நல்லா வாசிச்சுட்டு போயிடும். மக்கள் வந்து இந்த ஆட்சியை ஏற்றுக்கொண்டார்களா? ஏதோ ஒரு திருந்திருவாங்க, பத்து வருஷம் ஆட்சியில் இல்லாம இருந்தாங்களே, சட்டையை கிழிச்சுக்கிட்டு அலையிறாரே பாவம், ஞாபகம் இருக்கா?
ம்.
இன்றைய முதல்வர் சட்டையை லிட்டரலா சட்டையை கிழிச்சுக்கிட்டு வெளியில வந்ததை பார்த்திருப்பீங்க. டிவியில் வந்தாங்களே, வந்து அப்படியே ஆஹ் அப்படி இப்படி எல்லாம் அலையிறாரு, பையன் செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊரா அலையிறாரு, ஏதோ ஒரு பாவம் ஒரு
ஆமா.
பாவம் ஒரு சின்ன பெண் அனிதாவுடைய மரணத்தை வச்சு நீட்டை கம்ப்ளீட்டா ஒழிச்சிருவோம்.
சின்ன பெண் அனிதாவுடைய மரணத்தை வச்சு நீட்டை கம்ப்ளீட்டா ஒழிச்சிருவோம், முதல் கையெழுத்து நீட்டு.
முதல் கையெழுத்து நீட்டு.
எனக்கு அதைத்தான் திரும்ப திரும்ப நான் எல்லா இடத்துலயும் கேட்கிறேன்.
எனக்கு அதைத்தான் திரும்ப திரும்ப நான் எல்லா இடத்துலயும் கேட்கிறேன்.
ம்.
சொன்னீங்களே நாலு வருஷமே என்ன பண்ண?
சொன்னீங்களே நாலு வருஷமே என்ன பண்ணீங்க?
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Admissions are open at Petition College of Arts and Science. Visit petition college dot a c dot in today.
வணக்கம் மேம்.
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
சரி. நல்லா இருக்கேன். உங்களோட வணக்கம் அதை கேட்கறதுக்காகவே வணக்கம் சொல்லி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப எல்லா இடங்கள்லயுமே பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்க இந்த விஷயம், அ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து அந்த gnanasekaran யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்கு ஸ்- எனக்கு யார் அந்த சார் தெரியும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து அது ஒரு முடிவுக்கு வர மாதிரி தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை, ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இதுக்குள்ள என்னென்ன குளறுபடி நடந்திருக்கும் அப்படிங்கிறத தெளிவா நீங்க மக்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, மிக தெளிவாகவே பார்ப்பவர்களுக்கும் புரியும். ஆளுங்கட்சி இந்த விஷயத்தில் நடத்தக்கூடிய நாடகம் எல்லாம் மிக தெளிவாக மக்களுக்கும் புரியும்.
ம்.
அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் ஸ்டாலின்ல இருந்து அவங்க அமைச்சர்கள் வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இதை நம்ம முழுமையாக மறைத்து விட்டோம்.
ஓ.
அகமகிழ்ந்து போயிருக்காங்க. பாருங்க, ஐந்து மாதத்துக்குள்ள நாங்க வந்து விசாரணை நடத்தி ஒரு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்து அந்த பிரச்சனையவே முடிச்சிட்டோம். யார் அந்த சார்னு ஒரு நபரே இல்லை, யார் அந்த சார்னே இல்லைன்னு அரசு வழக்கறிஞர் சொல்றாங்க.
யார் அந்த சார்னு இல்லைன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல இல்ல, எப்படி நம்ப முடியும்?
ஆ.
எப்படி நம்ப முடியும்? இது என்னமோ எதிர்கட்சி, அதுக்காக எதிர்கட்சி தலைவரையும் எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரையெல்லாம் வாயில வந்த மாதிரி பேசுறாங்க. ஆக்சுவலா அப்படி அல்ல. இந்த யார் அந்த சாருங்கிற மேட்டர் எங்க இருந்து வந்தது? பாதிக்கப்பட்ட அந்த பெண் கொடுத்த புகார்ல இருக்கு, அந்த பெண்ணுடைய வாக்குமூலத்துல இருக்கு.
இது ஏதோ பய கண்டிப்பா.
அதுல இருந்துதான் எல்லா மீடியாவிலையும் அத்தனை சமூக ஊடகங்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் பத்திரிகைகள்லையும் அதை பத்தி போட்டாங்க.
ம்.
அவர் கூட அந்த குறிப்பிட்ட gnanasekaran கூட யார் வாக்கிங் போனா, அப்புறம் யார் வந்து அவங்க வீட்டு பெட்ரூம்ல உட்காந்து பிரியாணி சாப்பிட்டா, யாரெல்லாம் துணை மேயர் கூட உட்கார்ந்திருக்கார், ஒரு அமைச்சர் உட்கார்ந்து சாப்பிட்டிருக்கார். தொடர்ந்த நிகழ்ச்சிகள் அந்த நபர் அந்த அமைச்சரை வச்சு நடத்தியிருக்கார்.
ம்.
இதையெல்லாம் பாக்குறப்போ அந்த குறிப்பிட்ட அமைச்சருக்கும் இவருக்கும் அந்த ஞானசேகரனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது தெரியுது.
ஓகே.
அப்ப வந்து யாருக்காக இருக்கும்னு எல்லாருனாலையும் அனுமானிக்க முடியுது. அப்படி இருக்கிறப்போ தங்களுக்கு வேண்டியவர்களை, தங்கள் நிர்வாகிகளை வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே காப்பாற்ற முயல்கிறது. இது வந்து சரியே அல்ல.
இல்ல.
கேட்டா எதிர்கட்சிகள்லாம் போய் சொல்லுது, சின்ன சிறிய சின்ன புத்தியா இருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து யாருக்கு இப்படி புத்தி, யார் அப்படி மீன் மைண்டட்னஸ் யாருக்கு இருக்கு? முழுக்கும் திமுகவுக்கு இருக்கு.
ம்.
வாயில வந்ததெல்லாம் பேசுறது, ஒரு தராதரம் இல்லாம.
ம்.
அவர்களுடைய ஒரு தகுதி என்ன? ஒரு முன்னாள் முதல்வரை, அதுவும் அப்படி ஒரு ஆட்சி, உங்க ஆட்சி மாதிரி ஒரு அவலமான ஆட்சியை நடத்தினாரு.
ம்.
அந்த நாலேகால் வருஷமும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி மிகச் சிறப்பா நான் பெருமையா சொல்லிக்குவோம். ஆமா, எத்தனை சொன்ன திட்டங்கள், சொல்லாத திட்டங்கள்லாம், தினந்தோறும் திட்டங்கள் அவ்வளவு மக்களுக்கு செஞ்சிருக்காரு. இது எதுவுமே பொய் இல்லை, எல்லாமே ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ், ப்ரூவன், மக்களுக்கு அனுபவிக்கிற மக்களுக்கு தெரியும்.
ம்.
அது வந்து அவ்வளோ பண்ணின ஒரு முதலமைச்சரை இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரை ஒரு எப்படி வந்து நீங்க இரண்டு கோடி பேருக்கு மேல இருக்கிற உங்க கட்சியை விட பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளரை நீங்க எப்படி எப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு தெரியல. நாங்கெல்லாம் கேட்க மாட்டோம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மக்களே கொதிச்சு போய் தான் இருக்காங்க.
கண்டிப்பா. ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் தான் அந்த சார் அப்படிங்கிற ஒரு முற்றுப்புள்ளியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. எந்தவித எக்ஸ்கியூஸும் கிடையாது. அவர் வந்து ஆயுள் தண்டனையில் அப்படியே இருப்பார். எந்த வந்து இவர் ஒரு நல்நடத்தைக்காகவோ எந்த விஷயத்துக்காகவோ வெளியே விட போறது கிடையாது. தண்டனை ரொம்ப கடுமையா கொடுக்கப்பட்டிருக்குன்னு நீதி நீதிபதி ராஜலட்சுமி அவர்கள் இது ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மகிழா கோர்ட் சொல்லியிருக்கு, மாண்புமிகு நீதிபதி பெண் என்பதால் ரொம்ப ஒரு சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இன்னும் கடுமையாக இருக்கும், மரண தண்டனையாக கூட இருக்கலாம்லாம் பத்திரிகைகள் எழுதுனாங்க.
ம்.
இப்போ முப்பது ஆண்டுகள் பல பிரிவுகளில் முப்பது ஆண்டுகள் அதுக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ரிவ்யூ போகக்கூடாது, அதாவது திருப்பி அவங்க வந்து எந்த பெட்டிஷனும் போடக்கூடாது, அவங்களுக்கு தனக்காக வாதாட கேட்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அது வந்து ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகக்கூடாதா, இல்லை திருப்பி மகிழா கோர்ட்டுக்கே போய் ஏதாவது கேட்கணுமா? அது வந்து உண்மையிலேயே அது விளக்கமா எனக்கு தெரியல.
சரி.
ஆனா ரிவ்யூ வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, திரும்ப வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. ஆனா இந்த தண்டனை கடுமையான முப்பது ஆண்டுகள் இவ்வளவு பெரிய தவறை செய்த ஒரு நபரை உள்ள வைக்கிறதுங்கிறது பாராட்டப்படும். ஏன்னா அப்பதான் பாராட்டணும். ஏன்னா பின்னாடி இப்படி ஒரு தவறு செய்யக்கூடியவர்களுக்கு அது ஒரு பெரிய பாடமா இருக்கும்.
கண்டிப்பா.
தண்டனைகள் கடுமையா இருக்கும் பொழுது இதெல்லாம் கடுமையான குற்றம், இதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வன்புணர்வு. இந்த மாதிரி அதுவும் ஒரு பொது இடத்துல anna university மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள அறம் வரம்பு மீறி காம்பவுண்ட் வால்ல தாண்டி உள்ள போய் ஒரு பெண்ணை இப்படி பண்றதெல்லாம் இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு மனித நாகரிகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதுல இன்னும் நான் சொல்றவங்களுக்கெல்லாம் அந்த சாருக்கெல்லாம் வேற நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்லாம் கேட்டதையெல்லாம் விடவே முடியாது. எவ்வளவு தைரியம் இருந்தா, மெட்ராஸ் பாஷையில ஒண்ணு சொல்லுவாங்க, தெனாவிட்டு.
ம்.
அப்படி ஒரு என்ன தெனாவிட்டு இருந்தா அந்த அப்படி சொல்லியிருப்பான். சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணு இரண்டா இவங்கெல்லாம் இல்லைன்னு சொன்னோடனே மறுமுறையும் அந்த பொண்ணு இல்லை சொன்னாங்க அப்படிங்கிறத கிளாரிஃபை பண்ணியிருக்கா, மிக தெளிவா சொல்லியிருக்கு. இப்ப போய் இல்லை என்னமோ அதிமுக தான் அப்படி எல்லாம் சொல்லுது, பெண்கள் வெளியில வரக்கூடாது படிக்கிறதுக்காகன்னு அதிமுக பண்ணுதுன்னு இப்படி ஒரு மாபெரும் படிய பொதுச் செயலாளர் எங்க பொதுச் செயலாளர் சொன்னார்கள் போன்னு சொல்றதெல்லாம் அட்ராஷியஸ். இதை வந்து நம்ம எப்படி பார்க்கறது? யாரு அந்த பெண்ணுடைய முழு விவரங்களையும் வெளியிட்டு இனி திரும்ப இப்படி ஒரு பெண் இந்த மாதிரி குற்றத்தை எடுத்துக்கிட்டு வெளியில வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு பயமுறுத்தலை உண்டாக்கியது காவல்துறை.
எல்லா பெண்களையும் எல்லா பெண்களையும் பயங்காட்டுறதுக்கு.
யாருமே வரக்கூடாது, யாருமே வரக்கூடாதுன்னு தானே அப்படி பண்றாங்க.
ஓகே. ம்.
அந்த பெண்ணுடைய அத்தனை விவரமும் வெளியில வந்திருக்கே. கேட்டா மத்திய அரசு போர்ட்டல்ல இருந்து வந்திருக்கு, மத்திய அரசாங்கத்து சம்பந்தப்பட்டது, எங்களுக்கு இல்லை.
ம்.
எப்படி வந்து அவங்க எதுக்கு மத்திய அரசு எதுக்கு இதை வெளியிட போகுது? மத்திய அரசு இல்லையா? இது வெளியிட்டது நிச்சயமாக நம்ம காவல்துறைக்குள்ள இருக்கிற உள்ளூர்ல இருக்கிற யாராவதா இருக்கணும், இல்ல திமுக சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளா இருக்கணும்.
ம். ஓகே.
சோசியல் மீடியால அவங்க ரொம்ப ஸ்ட்ராங், உங்களுக்கு தெரியும். அது வந்து அவங்க தான் யாராவது பயமுறுத்தல், இது ஒரு வகையான அச்சுறுத்தல். அப்படி பண்ணி இனி ஒரு பெண் வெளியே வர மீ டூ அப்படின்னு ஒரு பெண் வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக பண்ணப்பட்ட ஒரு விஷயமே தவிர இவங்க வந்து இதுல என்ன நியாயத்தை சொல்லிட்டாங்க?
ம்.
இதெல்லாம் கேட்கறதுக்கு சிரிப்பு, எங்கெங்கெல்லாம் சிரிக்கிறாங்க எல்லாரும்னு முதலமைச்சருக்கு தெரியல.
ம். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முப்பது ஆண்டுகள் தண்டனை அப்படிங்கிறது எப்ப வேணாலும் மாறலாம். நிறைய கேசஸ்ல மாறி இருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருவாங்க, நடுவுல சொல்வாங்க கருணையின் அடிப்படையில் சில சில பதினோரு பிரிவுகள்ல வந்துட்டு இது உறுதி நிரூபிக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு இவர் நடுவுல வெளிவிடும் ஆ ஆ வெளியேற்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
நிரூபிக்கப்படலை அப்படிம்பாங்க. மகிழா கோர்ட் இதை கருத்தில் கொள்ளவில்லை அப்படின்னு இவங்க கருத்தில் கொண்டு மேல இருக்கவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சோ இதை வந்துட்டு மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வருது. அதை நீங்க ம்
மக்கள் பாவங்க, மக்கள் பாவம். மக்கள் வந்து இந்த ஆட்சியை ஏற்றுக்கொண்டார்களா? ஏதோ ஒரு திருந்திருவாங்க, பத்து வருஷம் ஆட்சியில் இல்லாம இருந்தாங்களே, சட்டையை கிழிச்சுக்கிட்டு அலையிறாரே பாவம், ஞாபகம் இருக்கா?
ம்.
இன்றைய முதல்வர் சட்டையை லிட்டரலா சட்டையை கிழிச்சுக்கிட்டு வெளியில வந்ததை பார்த்துருப்பீங்க. டிவியில் வந்தாங்களே, வந்து அப்படியே அப்படி இப்படியெல்லாம் அலையிறாரு, பையன் செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊரா அலையிறாரு, ஏதோ ஒரு பாவம் ஒரு சின்ன பெண் அனிதாவுடைய மரணத்தை வச்சு நீட்டை கம்ப்ளீட்டா ஒழிச்சிருவோம், முதல் கையெழுத்து நீட்டு.
ஆமா.
எனக்கு அதைத்தான் திரும்ப திரும்ப நான் எல்லா இடத்துலையும் கேட்கிறேன்.
ம்.
சொன்னீங்களே நாலு வருஷமே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நாலு வருஷமா அதை பத்தி என்ன முயற்சி எடுத்தீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா தெரியும் உங்களுக்கு. ஒருவேளை இப்போது துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதிக்கு அது கூட தெரியாம இருந்திருக்கலாம். நம்ம மாநில அரசு அதிகாரத்திலேயே இல்லை, அது இருந்திருந்தா நாங்க பண்ணாம எங்க ஆட்சியில அண்ணன் எடப்பாடியார் பண்ணாம இருந்திருப்பாரா? அதுக்குத்தானே ஏழரை சதவீதம் உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரு. வேற வழி இல்லை, இதுக்கு அரசு புறம் அந்த கிராமப்புற மாணவர்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கட்டும்னு சொல்லித்தான் அந்த ஏழரை சதவீத உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தது.
ஒதுக்கீடு. ஆமா.
அதனாலதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் மூவாயிரத்தி சொச்சம் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் இன்னைக்கு பல் மருத்துவர்களாகவும் மருத்துவர்களாகவும் ஆயிருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதெல்லாம் அண்ணன் எடப்பாடியார் எங்கள் பொதுச் செயலாளர் செஞ்சது. இப்படி எதுவுமே சொல்றதுக்கான எந்த திட்டமாவது முதலமைச்சர் செஞ்சிருக்காரு?
ம்.
டெய்லி கலர்ஃபுல் விளம்பரங்கள், பெரிய பெரிய போஸ்டர்ஸ், அப்படியே ஒரு ஷூட்டிங், அப்படி ஒரு ஹேர் ஸ்டைல், அப்படி ஒரு ட்ரெஸ், என்ன நடத்திட்டு இருக்கீங்க நீங்க? இவர்களுக்கு தொழிலே சினிமா இதுதான்.
ம்.
அதைத்தான் அதே மாதிரியே அரசியலையும் கொண்டு போறாங்க. சினிமா
இல்ல, மக்கள் எங்களை நோக்கி தான் வராங்க, மக்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்கன்னு இந்த தடையும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனிலும் நாங்கள் தான் வருவோம் அப்படின்னு எல்லா இடத்துலயும் அதிக அதிகாரப்பூர்வமா ரொம்ப ரொம்ப கம்பீர குரல்ல சொல்றாங்களே.
அப்படித்தான் அப்படித்தான் சொல்லிக்குவாங்க.
ம்.
மக்கள் இவங்களை எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா தானே இவங்களுக்கு தெரியல. முதலமைச்சருக்கு என்ன ரியாலிட்டி, கிரவுண்ட் லெவல்ல என்ன நடக்குது, கிராமப்புறங்கள்ல மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பெண்கள் மத்தியில என்ன இருக்கு, எதுவும் மனசுல அவங்களுக்கு என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியாது. ஆட்சியில என்ன நடக்குது, தன் ஆட்சியில தன்னுடைய டிபா கையில இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ்ல என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியறது இல்ல.
ம்.
நிச்சயமா அவர் வந்து யாரோ எழுதி கொடுக்கறத வந்து அப்படியே படிச்சுட்டு போயிடுறாரு அவ்வளவு.
இல்ல ஏதோ
இப்ப நீங்க சொல்றீங்களே அப்பான்னு சொன்னாரு, ஆஹ் அப்பாவா இருந்தா அப்படியெல்லாம் நடந்துக்குவாங்களா?
அப்பா ஆமா
தான் வந்து இன்னும் அதை கூட தான் சொல்லிட்டாரு, என்னை எல்லாரும் அப்பான்னு நினைக்கிறாங்க.
ஆமா
தன்னைத்தானே அகம் எழுந்து இவர் போ இவர் சந்தோஷம் பண்ணுங்கிறதுக்காகவே யாரோ எழுதி கொடுக்குறாங்க, எழுதி கொடுக்கறத நல்லா வாசிச்சுட்டு போயிடுறாரு, அவ்வளவுதான். இதுக்கு மேலேயே தெரியவில்லை என்று தான் நினைக்கிறேன்.
வெளியே வெளியே நடக்கிற எதுவுமே அவருக்கு தெரியலைன்னு சொல்றீங்களே.
இல்லைன்னா இப்படியெல்லாம் வந்து இருநூறு சீட்டு வரும், இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு வரும்லாம் பேசிட்டு இருக்க மாட்டார்.
ஓகே. ஆ.
அடுத்த பத்தாண்டுகளுக்கு இவங்க ஆட்சி, ஏன் நூறாண்டுகளுக்கு இவங்க ஆட்சின்னு சொல்லிக்க வேண்டியதானே நான் சொல்றது.
ஆ.
அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு என் மகன், என் பேரன், அவன் கொள்ளு பேரன், எள்ளு பேரன், அவங்க தான் ஆட்சியே, எங்க குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியது தானே. அது அப்படித்தான் அப்படித்தானே ஆசை இருக்கும் அவங்களுக்கு. ஆசை இருக்கலாம், பேராசை. இது வந்து எப்படி சொல்றது, அவங்களுடைய மனோநிலையெல்லாம் ஒரு அதிகாரம் கிடைச்சிட்டா, அளவில்லாத பணமும் செல்வாக்கும் சேர்ந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியாத இன்னைக்கு திமுகவுடைய நிலவரம், அந்த தலைமை குடும்பத்தினுடைய நிலவரமும் அப்படித்தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். I am sorry to say this.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Admissions are open at Petition College of Arts and Science. Visit petition college dot a c dot in today.